சென்னையில் இனி குப்பை கொட்ட கட்டணம் வசூலிக்கப்படும் என்று மாநகராட்சி அறிவித்திருக்கிறது. சொத்து வரியோடு சேர்த்து இதற்கான கட்டணம் வசூலிக்கப்படும் என்றும் வீடுகள், வணிக வளாகங்கள், அலுவலகங்கள் ஆகியவற்றிற்கு தனித்தனி கட்டணம் வசூலிக்கப்படும் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் வெற்றியிடம் கேட்கலாம். வெற்றி, மாநகராட்சியின் இந்த அறிவிப்பு குறித்த விவரங்கள் என்ன?
காயத்ரி, சென்னை மாநகராட்சியை பொறுத்த வரைக்கும் சராசரியாக நாளொன்றுக்கு சுமார் ஐந்தாயிரம் டன் குப்பைகளானது சேகரமாகின்றன. இந்த குப்பைகளானது தரம் பிரிக்கப்பட்டு மக்கும் குப்பைகள் உரம் மற்றும் எரிவாயு பயன்பாடுகளுக்கும் மக்காத குப்பைகள் மறுசுழற்சிக்கும் அனுப்பப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. இந்த குப்பைகளை வழங்கும் போதே, அதாவது மக்களோ அலுவலகமோ வணிக வளாகங்களோ வழங்கும் போதே தரம் பிரித்து வழங்க வேண்டும் என்று தொடர்ச்சியாக சென்னை மாநகராட்சி அறிவுறுத்தி வந்தது. அதற்கு உரிய பலன் கிடைக்காத நிலையில், மாநகராட்சியினுடைய நடவடிக்கைகளுக்கு மக்களிடம் செவி சாய்க்கப்படாத நிலையில் திடக்கழிவு மேலாண்மை விதிகளை கடுமையாக்குவதற்கு சென்னை மாநகராட்சி முடிவு செய்தது. இந்த முடிவுக்கு அரசு ஒப்புதல் அளித்து கடந்த பிப்ரவரி மாதம் அரசாணை வெளியிடப்பட்டது. அந்த அரசாணையின்படி வீடுகளுக்கு, அதாவது சதுரடி அளவு அடிப்படையில் ஒரு மாதத்திற்கு வீடுகளுக்கு பத்து முதல் நூறு ரூபாய் வரையும், திருமண மண்டபங்களுக்கு ஆயிரம் முதல் பத்தாயிரம் ரூபாய் வரையும், உணவு கூடங்களுக்கு ஐநூறு முதல் ஐயாயிரம் ரூபாய் வரையும், அலுவலகங்களுக்கு முன்னூறு முதல் மூவாயிரம் ரூபாய் வரையும், கடைகள், உணவு கடைகள் மற்றும் மற்ற இதர தேநீர் கடைகள் மற்றும் தே காய்கறி கடைகள் உள்ளிட்ட கடைகளுக்கு இருநூறிலிருந்து ஆயிரம் ரூபாய் வரைக்கும் கட்டணமானது நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் அந்த திறந்தவெளி கூடங்களில் நடைபெறக்கூடிய விழாக்கள் மற்றும் கலாச்சார நிகழ்வுகளுக்கு அதில் ஐயாயிரத்திலிருந்து இருபதாயிரம் ரூபாய் வரைக்கும் கட்டணமான நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. இதே போல மருத்துவமனைக்கும் இரண்டாயிரம் முதல் இருபதாயிரம் ரூபாய் வரைக்கும் கட்டணம் நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. கல்விக்கூடங்கள், வழிபாட்டு தலங்கள் மற்றும் மற்ற இடங்களுக்கும் இதுபோல தனித்தனியாக கட்டணங்களான நிர்ணயிக்க நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. இந்த கட்டணங்களை எப்படியாக வசூலிக்க போவது தொடர்பாக மாநகராட்சி ஆணையர் என்ற ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். அந்த அறிவிப்பின்படி இனிமேல் குப்பைக்கான கட்டணத்தை சொத்து வரியுடன் சேர்த்து செலுத்த வேண்டும் என்று மாநகராட்சி தெரிவித்திருக்கு. அதாவது வருகின்ற ஜனவரி ஒன்றாம் தேதி முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு ஜனவரி ஒன்றாம் தேதியுடன் இந்த திட்டமானது முழுமையாக அமலுக்கு வருகிறது. அமலுக்கு வந்ததுக்கு பிறகு சொத்து வரி செலுத்தும் பொழுது அந்தந்த வீட்டினுடைய சதுர அடிக்கு, அந்தந்த கட்டிடத்தினுடைய சதுர அடிக்கு அளவுக்கேற்ப அந்த கட்டணமானது செலுத்தப்படும், செலுத்தியாக வேண்டும் என்று சென்னை மாநகராட்சியினுடைய உத்தரவுகளை பிறப்பித்திருக்கிறது. காயத்ரி,
வெற்றி, இது வந்து வீட்டு உரிமையாளர்கள் அது போன்று விழாக்கள் நடத்தக்கூடியவர்கள் வணிக வளாகங்களுக்கெல்லாம் பொருந்தக்கூடியதாக இருக்கும். வாடகை வீட்டில் குடியிருப்போரிடம் எப்படி மாநகராட்சி இது இதற்கான கட்டணத்தை வசூலிக்க இருக்கிறது? சொத்து வரியோடு சேர்த்து உரிமையாளர்கள் தானே செலுத்த முடியும், அப்ப அவங்க என்ன பண்ணுவாங்க?
அஹ் காயத்ரி, அதாவது வாடகை வீடுகளில் குடியிருக்கக்கூடியவர்கள், வாடகையில் கடை கடைகளை வாடகைக்கு எடுத்து நடத்தக்கூடியவர்கள், அஹ் வணிக வளாகங்களில் வாடகைக்கு இருக்கக்கூடிய இந்த சிக்கலை எதிர்கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அதற்காக சென்னை மாநகராட்சி வகுத்துள்ள வெளி விதிகளின்படி அஹ், அது அந்த சொத்தினுடைய உரிமையாளர் யாரோ, அந்த கடையோ வீடோ வணிக வளாகமோ அந்த அதனுடைய உரிமையாளர் அதற்கான கட்டணத்தை அஹ், மாநகராட்சியிடம் செலுத்திவிட்டு அஹ், குடியிருப்பவரிடம் அதை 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 உபயோகிப்பவரிடம் அதற்கான கட்டணத்தை உரிமையாளர்கள் பெற்றுக்கொள்வதற்கான ஒரு அஹ், சூழல் தான் இதற்கான இது இப்போது நிலவுக்கு வாய்ப்பு இருக்கிறது. இது தொடர்பான அஹ், விரிவான ஒரு விவரங்களையும் கட்டண விவரங்களையும் அஹ், இது இந்த விஷயங்களில் மேற்கொள்ள வேண்டிய விதிமுறைகள் குறித்து மாநகராட்சி விரைவில் அதுக்கான அறிவிப்புகளையும் வெளியிடும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காயத்ரி.
சென்னையில் இனி குப்பை கொட்டுவதற்கு கட்டணம் வசூலிக்கப்படும் என்ற அறிவிப்பை மாநகராட்சி வெளியிட்டிருக்கிறது. அது குறித்த தற்போதைய தகவல்களை வழங்கியமைக்காக நன்றி வெற்றி.